Hello all. So இன்னைக்கு நம்ம Echinococcus granulosus ஆர் இந்த நாடாப்புழு, நாயை அஃபெக்ட் பண்ணக்கூடிய நாடாப்புழு, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த நாடாப்புழுன்றது, இந்த Dog டேப்வார்ம்ன்றது இது வந்து கண்டுபிடிச்சது ரொம்ப முன்னாடி 1695ல. அது இது உண்டாக்கக்கூடிய வியாதின்றது வந்து ஹைடாட்டிட் சிஸ்ட்னு சொல்லுவோம். ஹைடாட்டிட் சிஸ்ட்னு சொல்றது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம எக்ஸாம் பேப்பர்ல பார்க்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஸோ இது வந்து எங்கெங்கெல்லாம் இந்த வியாதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் இந்த டிராபிக்கல் ஏரியாஸ், அதாவது இந்தியா போல இடங்கள்ல ரொம்ப அதிகமாகவே காணப்படுது. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்றது இந்த நாய் அண்ட் நாயுடைய ஃபேமிலி, அதாவது இந்த டாக்ஸ், வுல்ஃப், ஜாக்கால் இதெல்லாம் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கு. அண்ட் இதனுடைய அடுத்த பார்ட், அதாவது இதனுடைய நெக்ஸ்ட் சைக்கிள்னு பார்த்தா நம்மளுடைய ஆடு மாடுகள் எதெல்லாம் வந்து இலைகள் தாவரங்கள்லாம் சாப்பிட்டு வளருதோ அதில் இந்த இன்ஃபெக்ஷன் பரவுது. ஸோ இதனுடைய மனுஷனுடைய ஒரு ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆக்சிடென்ட் தான். ஏன் ஆக்சிடென்ட்னா, நம்ம வந்து ஆக்சுவலா இது வந்து ஹெர்பிவோர்ஸ் அண்ட் Canines இந்த ரெண்டு சைக்கிள் இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம ஏதோ நம்மளுடைய சரியா ஒரு ப்ராப்பர் ஃபுட் ஹேபிட்ஸ் இல்லாதனால, அதாவது ப்ராப்பரா கிளீன் பண்ணலை அப்படின்ற பட்சத்துல தான் இந்த இன்ஃபெக்ஷன் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வருது. ஸோ இந்த வேர்மை பார்த்தீங்கன்னா, இந்த பாரசைட் வந்து ஒரு 6 மாசத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. ரொம்ப சின்ன சைஸ், டேப்வார்ம்ஸ்லயே ஓரளவுக்கு சின்ன சைஸ் இது. இல்ல டேப் இருக்கிற மாதிரியே 3 மெயின் பார்ட்ஸ் இருக்கு. அதாவது ஸ்கோலெக்ஸ் ஆர் ஹெட், அதுல வந்து நம்ம வேக்யூம் சக்ஷன் கப் மாதிரி 4 சக்கர்ஸ் இருக்கும். மேல் பகுதியில ஒரு ரவுண்டான ஒரு இடம் இருக்கும், அதுக்கு பேர் ராஸ்டெல்லம். அதை சுத்தி கொஞ்சம் ஹுக்லெட்ஸ் பிடிச்சு கொள்றதுக்கு கரெக்டா ஒரு ஹுக்லெட்ஸ் மாதிரி இருக்கும். இந்த தலைப்பகுதியை தொடர்ந்து வர்றது ஒரு சின்ன ஒரு கழுத்து பகுதி. அது கீழே இருக்கிறது பாடி ஸ்ட்ரோபிலான்னு சொல்றது. அதுல 3 செக்மெண்ட் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு இம்மெச்சூர் செக்மெண்ட், அடுத்தது மிடில் செக்மெண்ட், அது மெச்சூர் ஆயிருக்கும். லாஸ்ட்ல இருக்கிற செக்மெண்ட் தான் வந்து ஃபுல்லா முட்டைகளால் நிரம்பி இருக்கும். ஸோ இதுல என்ன ஆகும்னா, இந்த செக்மெண்ட் நமக்கு அவர் ஒரு மெச்சூர் ஆனதுக்கு அப்புறமா, அதாவது இந்த முட்டைகள் ஃபுல்லா வந்ததுக்கு அப்புறமா இந்த செக்மெண்ட் உடஞ்சு இதுல இருந்து முட்டைகள் வெளில வரும். ஸோ இது கலந்து அடுத்த இந்த மிடில் இருக்கிற மெச்சூர் செக்மெண்ட் போஸ்டர் செக்மெண்டா மாறும். அந்தந்த மேல இருந்து அடுத்தடுத்த செக்மெண்ட்ஸ் உருவாகிட்டே இருக்கும்.
இதான் அதனுடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதோ இதுதான் இந்த ஹெட் பகுதி. நான் சொன்ன இந்த சக்கர்ஸ் இதுதான் இந்த ரோஸ்டல்லம் அண்ட் ஹூக்லெட்ஸ்ன்னு சொல்றது. அண்ட் ஒரு சின்ன ஒரு கழுத்து பகுதி, அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஒரு இம்மெச்சூர் ப்ரோக்ளாட்டிட், அப்புறமா மெச்சூர் ப்ரோக்ளாட்டிட், கீழே இருக்கிறது கிராவிட் ப்ரோக்ளாட்டிட். ஸோ இது எப்போ நமக்கு இந்த முட்டையை ரிலீஸ் பண்ணி இது மொத்தமாக இது டெஸ்ட்ராய் ஆயிருதோ, இது கீழே இறங்கி இது இந்த கிராவிட் ப்ரோக்ளாட்டிட்டா மாறும். அண்ட் இங்கேருந்து புது புது செக்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த Tapeworm உடைய எக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நார்மல் பாக்கி டேப்வர்ம்ஸ் மாதிரியே தான் இருக்கும். ஒரு ஓவாய்ட் ஷேப்ல ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கும். அண்ட் இதுக்குள்ள ஆல்ரெடி எம்பரியோ ரெடியா இருக்கு ஹுக்லெட்ஸோட. ஸோ இது வெளில வந்த உடனே இது வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தது. அடுத்த அதனுடைய Life Cycle எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அனிமல், ஒரு நாயோ இல்லை நான் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஸ்பீசிஸோ வந்து இன்ஃபெக்ட் ஆயிருக்கணும். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ன்றது இந்த ஃபீசிஸ், அதாவது இதனுடைய மலத்துல இந்த முட்டைகள் வெளியே வருது. வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது, அங்கே தரையில் இருக்கக்கூடிய புல்லுடைய அந்த இலைகள்ல அதுல வந்து இதுல இந்த முட்டைகள் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ இது தெரியாம இந்த ஆடோ மாடோ அதை சாப்பிடும்போது அது அது நம்மளுடைய அனிமலுடைய வயிற்றுக்குள்ள போகுது. இன்னொரு ஆப்ஷன்றது இந்த நாயோட ரொம்ப க்ளோஸா நாய்க்கு கிஸ் அடிச்சுக்கிட்டு அதோட ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஃபெக்டட் நாய் கூட இருக்காங்க, ரொம்ப அது வந்து நம்ம ஒரு பர்சனல் ஹைஜீன் சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா வந்து இந்த வெஜிடபிள்ஸை ப்ராப்பரா கழுவாம அப்படியே எடுத்து ராவா சாப்பிட்றது, அந்த மாதிரி பண்ற சமயத்துல இந்த முட்டைகள் உள்ள போகக்கூடிய சான்ஸ் நமக்கு இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் என்ன ஆகும்னா இந்த முட்டைகள் உள்ள போன உடனே, வயிற்றுக்குள்ள போன உடனே நம்ம வயிற்றுல இந்த கேஸ்ட்ரிக் ஜூசஸ் இருக்கு, அது வந்து இந்த முட்டையுடைய வெளிப்பகுதியை கம்ப்ளீட்டா டிசால்வ் பண்ணும். டிசால்வ் பண்ணோன்னு என்ன ஆகும், உள்ள ஆல்ரெடி எம்பரியோ ரெடியா இருக்கு, அது வெளில வந்து அதனுடைய அந்த ஹுக்லெட்ஸ்னால இந்த இன்டெஸ்டைனல் வால்ல அப்படியே அது பிடிச்சுக்கும். ஓகே, அங்கேருந்து மெதுவா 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 உள்ள போய் உள்ள இருக்கக்கூடிய அந்த இன்டெஸ்டைன்ல இருக்கக்கூடிய போர்ட்டல் வெயின்ஸ்ல இது என்டர் ஆகும். ஒன்ஸ் வெயின்ஸ் என்டர் ஆயிடுச்சுன்னா அந்த வெயின் எங்க பிளட்டை கொண்டு போகுதோ அது கூடயே இதுவும் போகும். ஸோ அது ஃபர்ஸ்டா போய் சேரக்கூடிய பகுதின்றது லிவர். இந்த போர்ட்டல் வெயின்றது லிவர்ல தான் எண்டப் ஆகும். ஸோ அங்கே ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்டர்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்து மேக்சிமம் இந்த முட்டைகள், இந்த முட்டைகள் இந்த எம்பிரியோஸ் எல்லாமே அது வந்து ஃபில்டர் ஆயிடும். சிலது எஸ்கேப் ஆகும். எஸ்கேப் ஆறது லிவர்ல இருந்து போகக்கூடிய அடுத்த லெவல். ஸோ லிவர்ல இருந்து நமக்கு பிளட் சப்ளை எப்படி போகும், கார்டியாக்ல இருந்து போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு நம்மளோட லங்ஸ்ல போகும். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபில்ட்ரேஷன் நடக்கும். அதுலேருந்தும் எஸ்கேப் ஆகக்கூடியது நம்ம பாடியில வேற பார்ட் சர்க்குலேஷன்ல போயிடும். ஸோ அங்கே போயிடுச்சுன்னா வேற வேற பார்ட்ஸ்ல போய் செட்டில் ஆகலாம். ஸ்ப்ளீனா இருக்கலாம், கிட்னியா இருக்கலாம், பிரெயினா இருக்கலாம். எங்கெங்கெல்லாம் இந்த பிளட்டு போகுதோ அங்கே வந்து போய் செட்டில் ஆயிடும். ஸோ செட்டில் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா ஹியூமன் பீயிங்ஸ்ல இதுக்கப்புறமா ஹியூமன் பீயிங்ஸ்லேருந்து வேற ஒரு அனிமலுக்கு போகக்கூடிய சான்ஸ் கிடையாது. ஸோ அது ஒரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகலாம். அந்த சிஸ்ட் வந்து உடனே இந்த இன்ஃபெக்ஷன் ஆன உடனே அது வந்து இதாகி நமக்கு சிஸ்ட் ஃபார்ம் ஆகி ஒரு சிம்டம்ஸ் வரணுன்ற அவசியம் கிடையாது. It takes its own time. Okay, சில நேரங்களில் ஒரு 20 இயர்ஸ் கூட ஆகலாம். அந்த ஹெர்பிவோர்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா இந்த அனிமல்ஸ் இறக்குற சமயத்துல இதனுடைய கார்கஸ், அதாவது பிணத்தை வேற சில அந்த ஸ்ட்ரே டாக்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய நாய்கள் பசினால சாப்பிட்டால் மறுபடியும் அந்த சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ இதான் பேசிக்கா நம்ம டாக்டர் டேப்போமுடைய ஒரு Life Cycle. ஸோ மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஹியூமன் பீயிங்ஸ்ல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ன்றது இந்த HydatidCyst. ஸோ இதை பத்தி மேற்கொண்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த எந்த இடத்துல இந்த பர்டிகுலர் எம்பிரியோ போய் அட்டாச் ஆகுதோ அங்கே குட்டியா ஒரு இடத்த ரெடி பண்ணி அதை சுற்றி கொஞ்சம் சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கும். ஸோ அதில் வந்து அந்த சிஸ்டுக்குள்ள மெது மெதுவாக கொஞ்சம் ஃப்ளூயிட் செக்ரீட் பண்ணிட்டே வரும். ஸோ இந்த ஃபார்ம் ஆகிற சிஸ்ட் வித் ஃப்ளூயிட்க்கு பேர் தான் வந்து HydatidCyst. இது என்ன ஆகும், இது ஸ்லோவாக இந்த சிஸ்ட் வளர்ந்துக்கிட்டே வரும். ஸோ நம்ம பாடியோடைய ருட்டீன் ரெஸ்பான்ஸ் வந்து எந்த ஒரு பர்டிகுலர் ஃபாரின் பாடி ஆர் நம்ம பாடிக்கு சேராத எந்த ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபாரின் பாடியாக இருந்தாலும் ஒரு இம்யூன் ரெஸ்பான்ஸ் இருக்கும். இம்யூன் ரெஸ்பான்ஸ்னா உடனே அதனுடைய நம்ம WBC வந்து அட்டாக் பண்ணும் வித் ஆல் the cytokines எல்லாம் வச்சுட்டு, இம்யூனோகுளோபுலின் சைட்டோகைன்ஸ் எல்லாம் வச்சுட்டு. ஸோ இந்த ஹைடாட்டிட் சிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா 3 லேயர் இருக்கு. ஓகே, ஸோ உள்ள இருக்கிறது அதுக்கு பேர் எண்டோசிஸ்ட், நடுவுல இருக்கிறது எக்டோசிஸ்ட், சுத்தமா வெளில இருக்கிறது பெரிசிஸ்ட். இதை பத்தி ஒவ்வொன்றும் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எண்டோசிஸ்ட். எண்டோசிஸ்ட்ல என்ன இருக்கும், இதுல வந்து உள்ள இருக்கிற லேயர் ரொம்ப முக்கியமான லேயர். ஸோ இதுல என்ன ஆகும், இதுக்குள்ள ஒரு குட்டி குட்டியா நாப் மாதிரி டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, அண்ட் வந்து இது சென்டர்ல, அதாவது சைட்ல இருந்து சென்டர் இப்படி புஷ் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ என்ன ஆகும், இதுக்குள்ள ஒரு குட்டியா ஒரு இடம் ஃபார்ம் ஆகி அதுக்குள்ள ஒரு இந்த ப்ரூட் கேப்சூல் அப்படின்னு ஃபார்ம் ஆகும். அதாவது மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு வேர்ம்ஸுக்கான அந்த ஹெட் பார்ட், நான் ஹெட்டு நெக்கு ஸ்ட்ரோபிலான்னு சொன்னோம் இல்லையா, அதான் வந்து இந்த புரோட்டோஸ்கோலிசிஸ்ன்னு சொல்றது. ஸோ இதுலேருந்து பல பல ஜென்ரேஷன்ஸ்ல டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கலாம். சம்டைம்ஸ் இதுலேருந்து கொஞ்சம் இந்த ஸ்காலிசஸ்லாம் வெளில வந்து அந்த சிஸ்டுடைய சென்டர் பார்ட்ல அப்படியே ஃப்ளோட் ஆகிக்கிட்டு இருக்கலாம். இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வளர்ந்துட்டே வரும். அண்ட் இந்த லேயர்லேருந்து ஒரு ஃப்ளூயிட் செக்ரேட் ஆகும். அதுக்கு பேர் தான் ஹைடாட்டிட் ஃப்ளூயிட். இந்த ஃப்ளூயிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு சிவியரான ஒரு அனஃபிலாக்சிஸ் வரைக்கும் உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தது. ஸோ இந்த ஃப்ளூயிட் வந்து ஒரு அசிடிக் ஃப்ளூயிட் 6.7 pH. அதில் வேற பல பல விதமான சால்ட்ஸும் ப்ரோட்டீன்ஸும் இருக்கு. ஸோ சால்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சோடியம் குளோரைடு இருக்கு. அதை தவிர சோடியம் சல்ஃபேட், சோடியம் பாஸ்பேட் இருக்கு, சக்சினிக் ஆசிட் காம்பனன்ட்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே டாக்ஸிக். என்னன்னா ஒரு சின்ன ஒரு பார்ட் வெளில வந்துச்சுன்னா சம்டைம்ஸ் ஜஸ்ட் ஒரு இயோஸ்னோஃபிலிக் ரியாக்ஷன், அதாவது நம்ம பாடியில கொஞ்சம் இந்த அலர்ஜிக்கு வரக்கூடிய இயோஸ்னோஃபில்ஸ் மட்டும் அதிகமாகி கொஞ்சம் அதனுடைய கவுண்டராக்ட் பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஆனா இதே வந்து இந்த சிஸ்ட்ல இருந்து ரொம்ப அதிகமான ஃப்ளூயிட் வந்துச்சுன்னா இயோஸ்னோஃபில்ஸ் மட்டும் கிடையாது, இது ஒரு சிவியரான ஒரு அனஃபிலாக்டிக் ரியாக்ஷனாக மாறலாம். இந்த ஃப்ளூயிட்ல இந்த உப்புகளும் இந்த புரோட்டீன்ஸ் இல்லாம இதுல வந்து இந்த தலைப்பகுதி, அதாவது ப்ரூட் கேப்சூல்ஸ், புரோட்டோஸ்காலிசஸ், என்னுடைய தலையில இருக்கக்கூடிய அந்த ஹுக்லெட்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு குட்டி குட்டி ஒரு சின்ன சின்ன சாலிட்ஸா இருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் ஹைடாட்டிட் சாண்ட் அப்படின்னு நம்ம சொல்றது. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு ஆப்ரேட்டிவ் டேபிள் நான் பார்க்கக்கூடிய ஒரு ஹைடாட்டிட் சிஸ்டுடைய ஒரு ரெப்ரஸன்டேஷனுக்காக மட்டும்தான். இது வந்து ஹைடாட்டிட் சிஸ்டுடைய ஒரு பெரிய சிஸ்டிக் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா அது ஸ்பெசிமனா வச்சிருக்காங்க. இதுதான் அந்த குட்டி குட்டி சிஸ்டா இருக்கக்கூடிய ஒரு இமேஜ். ஓகே, ஸோ இதனுடைய அடுத்த லேயர்ன்றது எக்டோசிஸ்ட். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நான் பார்த்த இந்த எண்டோசிஸ்ட் லேயரை கவர் பண்ணி வரும். இதுல வந்து கொஞ்சம் ஹைலின் மெட்டீரியல்ஸ், இதுதான் அந்த சிஸ்டுக்கான ஒரு சின்ன ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு வெள்ளை கலர்ல இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிசிஸ்ட். இதுதான் டோட்டலா வெளில இருக்கக்கூடிய ஒரு லேயர். இது எப்படி உருவாகுதுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஹோஸ்ட் இம்யூன் ரெஸ்பான்ஸ், அதை வந்து நமக்கு வந்து எல்லா விதமான WBC வந்து அட்டாக் பண்ணி வித் ஆல் the cytokines எல்லாம் அட்டாக் பண்றதுனால வரக்கூடியது. ஸோ அதில் என்னென்ன இருக்கும்னா மோனோநியூக்ளியர் செல்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஃபைப்ரோபிளாஸ்ட் அங்கே டெவலப் ஆகிருக்கும், யோஸ்னோஃபில்ஸ் இருக்கும், ஜெயண்ட் செல்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்க சமயத்தில் என்ன ஆகும், ஸ்லோவாக இதை வந்து கொஞ்சம் அந்த ஃபைப்ரோபிளாஸ்ட்லாம் வந்து டெவலப் ஆகி ஒரு கேப்சூல், ஒரு ஃபைப்ரஸ் கேப்சூல், அதாவது அந்த இன்ஃபெக்ஷனை கண்டெயின் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியில இருக்கும். ரொம்ப வருஷம் ஆனதுக்கு அப்புறமா இல்லை மெதுவாக கொஞ்சம் கால்சியம் டெபாசிட்லாம் வந்து கால்சிஃபை ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு.
ஸோ Clinically என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, என்ன பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய நேரத்தில் இது வந்து எந்த விதமான ஒரு சிம்டம்ஸும் காஸ் பண்ணாது. ஏன் அப்படின்னா இது ஆல்ரெடி ஓரளவுக்கு இப்போ கால்சிஃபை ஆகி ஓரளவுக்கு நமக்கு அந்த பாடி அதை ஓரளவுக்கு கண்டெயின் பண்ணிச்சு. ஒன்று. ரெண்டாவது, இந்த சிஸ்ட் எங்கே உருவாயிருக்குன்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எந்த அளவுக்கு பெருசாகி எந்த ஃபங்க்ஷனை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப காமனாக வரக்கூடியது ரைட் லோப் ஆஃப் லிவர்ல இந்த சிஸ்ட் பெருசாக. லிவர்ல என்ன ஒரு அட்வான்டேஜ் ஆர் இந்த சிஸ்டுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லிவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்பாஞ்சி ஆர்கன். நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா லிவரை? அதனால இது அழகா சைஸ் பெருசாகிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு தடை இருக்காது. பட் அதே சமயத்துல லிவர் கொஞ்சம் பெருசாகவும் அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ் ஃபார்ம் ஆகவும் சான்ஸ் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா சரி, லிவர் ஒரு பர்டிகுலர் சைட், அதுக்கப்புறமா எங்கே வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ்ல, அதுவும் ரைட் லங்குடைய கீழே லோவர் லோப்ல ஃபார்ம் ஆகலாம். அதால பேஷண்ட்டுக்கு இரும்பலோ, இரும்பும் அது கூட சேர்த்து பிளட் வருதோ, நெஞ்சு வலியோ, இல்லை நியூமோதோராக்ஸோ, இல்லை மூச்சு வாங்குற பிரச்சனையோ வரலாம். அடுத்தபடியா வரக்கூடியது ஒரு 1 to 2% பேஷண்ட்ஸ்ல கிட்னில இந்த சிஸ்ட் ஃபார்ம் ஆகலாம். இதை தவிர வேற எங்கெங்கெல்லாம் ஃபார்ம் ஆகலாம் பார்த்தீங்கன்னா, பிரெயின்ல ஃபார்ம் ஆயிருந்தா டிபெண்டிங் ஆன் அந்த சைட் எங்கே வந்து நம்ம அந்த பிரெயின்ல செட் ஆகிருக்கோ அங்கே வந்து ஒரு அந்த ஏரியா ரிலேட்டடான ஃபோக்கல் எபிலெப்சி ஆகலாம். போன்ல இருந்துச்சுன்னா அது மெதுவாக போன் எரோஷன்ஸ் காஸ் பண்ணலாம். இதே மாதிரி ஸ்பிளீன்லேயோ இல்லை வேற பெல்விக் ஆர்கன்ஸ்லேயோ இந்த சிஸ்ட் நமக்கு உருவாகக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ இது எப்படி எதாவது டயக்னோஸ் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமானதுன்றது அல்ட்ராசவுண்ட் பிக்சர். ஸோ அல்ட்ராசவுண்ட்ல வந்து என்ன ஆகும்னா, நமக்கு இந்த ரெண்டு லேயரா தெரியும். உள்ள ஒரு எம்டி ஏரியாவும் அந்த லேயரா தெரியும். உங்க பார்த்தா உங்களுக்கு புரியுது, இந்த ரெண்டு லேயரா தெரியுது. ஓகே, தென் இது கூட நமக்கு எங்கே வந்து எந்த இடத்துல அந்த சிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சம்டைம்ஸ் கொண்டு இந்த இமேஜிங், அதாவது இந்த அல்ட்ராசவுண்டுக்கு கூட சிடி ஸ்கேன், அதாவது லிவர் இல்லாம வேற பல ஆர்கன்ஸ் இருக்கும்போது சிடி ஸ்கேனோ இல்லை ரொம்ப டிஃபிகல்ட்டான ஏரியாஸ் லைக் ஸ்பைன்ல அந்த மாதிரி ரொம்ப குட்டியா இருக்கு, அதை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றதுன்னு பார்த்தோம்னா அதுல எம்ஆர்ஐ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எக்ஸ்ரேஸ் லங்ஸ் ஆர் போன்ஸ் இருக்கும்போது நமக்கு ஏரியாஸ் கிளியரா பார்க்க முடியும். கிட்னியாக இருந்தால் இன்ட்ராவெனஸ் பைலோகிராம் ஹெல்ப் பண்ணும். ஸோ எந்த இடத்துல சிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ரேடியாலஜி, அதாவது இமேஜிங் உடைய ஹெல்ப் நம்ம எடுத்துக்க முடியும்.
அடுத்ததாக சிஸ்ட் ஃப்ளூயிட். ஸோ இந்த சிஸ்ட் ஃப்ளூயிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து இந்த சர்ஜிக்கலாக நம்ம வந்து இந்த சிஸ்டை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா அதை எடுத்து அந்த சிஸ்டை எடுத்து ஒரு ட்ரைக்ரோம் ஸ்டெயின் பண்ணி பார்க்கறது நல்லது. இல்லை இந்த சிஸ்ட் ஃப்ளூயிடுக்காக மட்டும் நான் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரேட்டிவ் லேப்ரேட்டரி பண்றேன்றதை அவாய்ட் பண்றது பெட்டர். ஏன்னா வந்து சம்டைம்ஸ் இந்த ஆப்ரேஷன் பண்ற சமயத்துல இந்த சிஸ்ட் ஏதாவது ஒரு இடத்துல வீக்கா இருந்து இந்த ஃப்ளூயிட் வெளில வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய ஆபத்தாக முடியும் அனாஃபிலாக்சிஸ்னால. மூணாவது வந்து இன்ட்ராடெர்மல் டெஸ்ட். ஸோ இது வந்து கெசோனிஸ் இன்ட்ராடெர்மல் டெஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து இப்போ பண்றது இல்லை, because அது இதை விட பெட்டரான இன்வெஸ்டிகேஷன்ஸ் இருக்கிறதுனால. ஸோ இது வந்து ஒரு டைப் 1 ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன். இல்லை என்னன்னா இந்த சிஸ்ட் அனிமல்ஸ்லேயோ ஹியூமன் பீயிங்ஸ்லயோ உருவான ஒரு சிஸ்டை எடுத்து அதை வந்து சீட்ஸ் ஃபில்டரோ இல்லை மெம்பரேன் ஃபில்டர்லையோ வச்சு ஸ்டெரிலைஸ் பண்ணி அதில் ஒரு 0.2 ml fluid எடுத்து ஒரு ஆர்ம்ல இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் என்ன ஆகும், ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கான ஒரு வீல் ரியாக்ஷன் அங்கங்கே ஒரு சூடோபோடியா மாதிரி ஃபார்ம் ஆகும். அண்ட் ஒரு 60 மினிட்ஸ்ல இது வந்து இந்த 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 ரியாக்ஷன் கம்ப்ளீட்டாகவே இந்த ஸ்கின் பக்காவாக நார்மல் ஆயிடும். ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறமா அந்த இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல ஒரு சின்ன ஒரு தடிப்பு இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. இதுதான் வந்து கேசோனிஸ் இன்ட்ராடர்மல் டெஸ்ட்னு சொல்றோம். இதை தவிர இப்ப இருக்கக்கூடிய டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஆன்டிபாடி டிடெக்ஷன் பண்ணலாம். அதுக்கு இன்டைரக்ட் ஹிமோக்ளினேஷனோ இன்டைரக்ட் இம்யூனோஃப்ளோரசன்ஸோ எலைசாவோ பண்ணலாம். இதை வந்து எப்போ இந்த சிஸ்ட் வந்து லிவர்ல இருக்கோ அப்போ இந்த டெஸ்ட்டுக்கான சென்சிட்டிவிட்டி 85 to 90% வருது. பாக்கிலையும் இருக்கு, ஆனா கொஞ்சம் குறையக்கூடிய சான்ஸ் இருக்கு. இதே மாதிரி ஆன்டிஜென் டிடெக்ஷன் பண்ணலாம். ஸ்பெசிபிக் இந்த எக்கனோகாக்கல் ஆன்டிஜென் தேடி பார்க்கறது, அது பிளட்லயோ இல்லை சிஎஸ்எஃப்லயோ பண்ணலாம். அதுக்கு double diffusion or counter immunoelectrophoresis பண்ணக்கூடிய நமக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட்ல ஒரு இயோஸ்னோஃபில் கவுண்ட்ஸ் 25% பேஷண்ட்ஸ்ல அதிகமாக இருக்கும். ஆர் டிபெண்டிங் ஆன் இப்போ யூரின்ல இல்லைன்னா ஸ்பூட்டம்ல பாருங்க, எப்போ கிட்னிலேயோ இல்லை லங்லேயோ இந்த இன்ஃபெக்ஷன் இருந்தால் நம்ம எடுத்து எல்பிசிபி இல்லைன்னா ஆசிட் ஃபாஸ்ட் ஸ்டெயினிங் பண்ணி பார்க்கலாம். அண்ட் மாலிகுலர் டயக்னோசிஸ் பார்த்தீங்கன்னா PCR பண்ணலாம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட்னால இதனுடைய ரோல் கொஞ்சம் டயக்னோசிஸ்ல கம்மி தான். ஸோ ட்ரீட்மெண்ட்னு பார்த்தோம்னா முன்னாடி காலத்துல இருந்தது கம்ப்ளீட்டா அந்த சிஸ்டம் ரிமூவ் பண்றது தான் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தது. இப்பவும் பண்றாங்க. ஆனா அதோட கொஞ்சம் பெட்டரான ஒரு மெத்தட் வந்து puncture, aspiration, injection and reaspiration. அதான் அந்த பேர் டெக்னிக்னு சொல்றாங்க. ஸோ அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அல்ட்ராசவுண்ட் வச்சுட்டோ இல்லை சிடி வச்சுட்டோ மெதுவாக ஒரு நீடில் அங்கே அந்த சிஸ்ட்ல இன்சர்ட் பண்ணிட்டு அது இருக்கக்கூடிய சிஸ்ட் ஃப்ளூயிட் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணிட்டு அதே நீடில் வழியா இந்த ஹெட் பார்ட்ஸ், அதாவது இந்த புரோட்டோஸ்காலிசிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதை அழிக்கக்கூடிய சொல்யூஷன், அது 95% எத்தனாலாக இருக்கலாம் ஆர் ஹைப்பர்டோனிக் சலைனாக இருக்கலாம். அதை வந்து அதில் இன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இன்ஃபியூஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டா அந்த ஃப்ளூயிடை எடுத்துடுவாங்க. ஓகே, ஸோ இன்கேஸ் ஏதாவது ஒரு சின்ன ஒரு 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 கொஞ்சம் ஃப்ளூயிட் லீக் ஆயிருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குன்னு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல 0.5% silver nitrate or 2.5% sodium chloride வச்சு கிளியர் பண்ணிடுவாங்க. ஓகே, இந்த ப்ரொசீஜர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 4 டேஸ் முன்னாடி ஆல்பெண்டசோல் ஒரு கிலோ பாடி வெயிட்டுக்கு 15 மில்லிகிராம்ஸ்னு கணக்கு பண்ணி அது 4 டேஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி இந்த பேர் ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கு அப்புறமா டில் அரௌண்ட் 4 வீக்ஸ் வரைக்கும் இதை கண்டினியூ பண்ணுவாங்க. அடுத்ததாக இந்த ரிமூவல் பண்ணதுக்கு அப்புறமா புதுசாக ஏதாவது சிஸ்ட் ஃபார்ம் ஆகுதான்னு பார்க்கறது பெட் ஸ்கேனிங் பண்ணி பார்க்கலாம். வேற மொடாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா laparoscopic hydatid liver surgery, laparoscope மூலமாக பண்ணக்கூடியது. ரெண்டாவது நம்ம ரேடியோ ஃப்ரீக்வன்சி டிவைஸ் வச்சு இந்த ஜெர்மினல் லேயரை கம்ப்ளீட்டாக ரேடியோ அப்ளேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் தான் பண்ணலாம். அதாவது பெர்க்யூட்டேனியஸ் தெர்மல் அப்ளேஷன் சொல்லுவாங்க. ஸோ எப்படி அடுத்ததா என்ன பண்ணலாம், அதாவது சில இடங்கள்ல வந்து இந்த சிஸ்டம் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஏரியால இருக்கு, இல்லை சர்ஜரி பண்ணதுமா கொஞ்சம் சிஸ்ட் பாக்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு ஆல்பண்டசோல் 400 mg ஒரு நாளையில 2 வாட்டி 3 மந்த்ஸுக்கும், அது கூடயே வந்து praziquantel 20 mg per kg body weight 2 வீக்ஸ்க்கும் use பண்ணலாம். ஓகே, ஸோ அடுத்ததா எப்படி இதை இன்ஃபெக்ஷன் அவாய்ட் பண்றது அப்படின்னா நாய்களை வளர்க்கும் ரொம்ப ஜாக்கிரதையா வளர்க்கணும். நாய்களுக்கு அடிக்கடி டிவார்மிங் பண்ணணும் இந்த இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு. அண்ட் இன்ஃபெக்டடாக இருக்கக்கூடிய டவுட் வந்தால் அந்த ஸ்ட்ரே டாக்ஸை அங்கேருந்து அப்புறப்படுத்துறது நல்லது. அண்ட் ஒரு அனிமல்ஸ் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் அதுக்கப்புறமா வந்து ஹேண்ட் வாஷிங் ப்ராப்பரான ஒரு இந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். அண்ட் தெரியாத நாய்களை போயிட்டு உட்காந்து நம்ம இன்ஃபெக்ஷன் இருக்கோ இல்லையோன்னு தெரியாம கிஸ் பண்றது அதெல்லாம் பண்றதை அவாய்ட் பண்ணலாம். அண்ட் இந்த நாய்களை வந்து தேவையில்லாத இந்த வேஸ்ட்ல போயிட்டு இந்த மாதிரி அனிமல் கார்கஸ், அதாவது இந்த இறந்து போன இந்த ஆடையோ மாடையோ சாப்பிட்ற இந்த மாதிரி பழக்கங்களை அவாய்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நம்ம இந்த Echinococcus granulosus பற்றி உள்ள ஒரு சின்ன ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன். நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை வேற ஏதாவது தேவைப்பட்டால் இல்லை ஏதாவது ஒரு பார்ட் புரியாம இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கான ரிப்ளை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.